கடந்த சில வருடங்களாக மீனராசிக்காரர்கள் பலவிதமான இன்னல்களையும் அவமானங்களையும் கடந்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் 7 வருடங்களுக்கு பிறகு ஒரு சிறப்பான ஒரு யோகம் என்பது மீனராசிக்காரர்களுக்கு வந்துள்ளது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் பணத்தை, புகழை, அனைத்து விதமான சுகங்களையும் எளிதாக பெற்றுவிடலாம். இந்த நேரம் ராஜயோகம் தரக்கூடிய அற்புதமான நேரம். 2025ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல நிகழ்வுகள், எதிர்பார்த்த விஷயங்களில் வெற்றி என அனைத்திலும் நீங்கள் முதன்மையானவராக திகழப்போகிறீர்கள் என்பது 100க்கு 100% உண்மையானது. இந்த சேனலில் உங்களுக்கு தேவையான அனைத்து ஜோதிட பரிகாரங்கள், மந்திரங்கள் மற்றும் ஜோதிட ஆலோசனைகள் வழங்க தயாராக இருக்கிறேன். ஆதலால் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையான ஜோதிட சந்தேகங்களை இன்பாக்ஸில் தெரிவிக்க உங்களுக்கு தக்க முறையில் பலன் சொல்லப்படும். நன்றி. மீனராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நண்பர்களிடம் இருந்த பிரிவினைகள் அனைத்தும் மாறி ஒரு சுபயோக பலனை பெறக்கூடிய நேரம் என்பது வரப்போகிறது. யாரால் அவமானப்பட்டீர்களோ அவர்களாலேயே நீங்கள் புகழப்படுவீர்கள். அப்படி என்றால் நாம் நடத்தும் செயலில் வெற்றி ஏற்பட்ட பணம் கையில் இருந்தால்தான் உங்கள் நண்பர்களே உங்களை மதிப்பார்கள். உறவினர்கள் உங்களை சரியாக நடத்தாமல் அவமானப்படுத்திய காலமெல்லாம் இந்த வருடம் நீங்கி போகும். உங்களுடைய வெற்றி அவர்களுக்கு ஆச்சரியப்பட வைக்கும். ஆதலால் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு திறமை என்பது இயல்பாகவே அமைந்திருக்கும். அந்த திறமையை நீங்கள் சோம்பேறித்தனத்தாலோ அல்லது செயல்பட முடியாத அளவுக்கு உங்களுக்கு தடைகள் இருந்தாலோ, செய்வினை போன்றவற்றால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அதற்கான சரியான பரிகாரங்களை நீங்கள் செய்து கொண்டால் இந்த 2025 100% நன்மைகளை மட்டுமே அடையக்கூடிய அரிய வாய்ப்பாக அமையும். ஏதாவது தசா புத்திகள் உங்களுக்கு மோசமாக இருந்தால் என்ன தசை நடக்கிறது என்பதை பார்த்து அதற்கான பரிகாரங்களையும், எந்த புத்தி நடக்கிறது என்பதை பார்த்து அதற்கான பரிகாரங்களையும் செய்து கொள்ளுதல் உங்களுக்கு நன்மை பயக்கும். சூரிய திசை நடந்தால் தினமும் சூரியனை நமஸ்காரம் செய்யவும்.
சந்திர திசை நடந்தால் மூன்றாம் பிறை சந்திரனை வழிபடவும். செவ்வாய் திசை நடந்தால் முருகனை விடாமல் வழிபட்டு வர வேண்டும். முருகன் உங்களுக்கு துணையாக இருப்பார். அதுவும் கடல் அருகில் இருக்கும் திருச்செந்தூர் முருகன் கோவில் வருடம் ஒரு முறை சென்று வந்தால் நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி அடையலாம். ஏனென்றால் மீன் நீர் ராசி, கடல் ராசி. ஆதலால் கடல் அருகில் இருக்கும் குரு பகவான், மீன ராசிக்கு குரு பகவான் தான் அதிபதி என்பதால் நீங்கள் திருச்செந்தூர் முருகனுக்கு சென்று வழிபட்டு வர நீங்கள் எண்ணிய காரியம் கைகூடும். ஏதாவது மன உளைச்சலில் இருந்தால் நேரடியாக திருச்செந்தூருக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும். அதேபோல் மீன ராசியில் உங்களுக்கு கிரகங்கள் இருந்தால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகன். முருகனை வழிபட்டாலே உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும், எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். உங்களை கோடீஸ்வரனாக மாற்றி உங்களை 4 பேர் மதிக்கச் செய்வார். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பகைபற்ற ராசியாக இருப்பதால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் அவர்களை தூரத்தில் வைத்திருந்தால் உங்களுக்கு அதிக நன்மைகள், வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். கடகராசிக்காரர்கள் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய அமைப்பை தருவார்கள். அதேபோல் 6, 8, 12 ராசிகளான சிம்ம ராசி, துலா ராசி, கும்பராசிக்காரர்கள் உங்களுக்கு அவ்வளவு தூரம் சப்போர்ட்டாக இருக்க மாட்டார்கள். அவர்களிடம் விலகி இருப்பதே உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். மீனராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்றால் ஆலங்குடி, பட்டமங்கலம் போன்ற குரு ஸ்தலங்களுக்கு சென்று வியாழக்கிழமை வழிபட்டு வர உங்களுக்கு மேன்மையான பலன்களை எதிர்பார்க்கலாம். இந்த 2025இல் 7 வருடங்களுக்கு அப்புறம் இந்த அதிர்ஷ்ட யோகம் குரு, சனி போன்ற கிரகங்கள் உங்களுக்கு வலுவான நிலையில் இருப்பதால் நீங்கள் தெய்வ வழிபாடுகளை செய்வதால் அதிக வெற்றி பெற்று கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் கட்டாயம் உண்டு. எதையும் வெளிப்படையாக பேசினால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். மனதிற்குள் வைத்துக்கொள்வது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும், மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். வெற்றியோ தோல்வியோ என நினைத்து தைரியமாக எதையும் வெளிப்படையாக பேசினால் நீங்கள் நினைத்த காரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். நீங்கள் சொன்னது பலிக்கும், நினைத்தது நடக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். கோடீஸ்வரன் ஆகக்கூடிய அத்தனை அதிர்ஷ்டங்களும் இவர்களுக்கு அனைத்து கிரகங்களும் உதவ வாழ்த்துக்கள்.